ஒவ்வொரு இடத்துல நீங்க பிரச்சாரத்துக்கு போகும்போது சொல்லணும், ஜல்லிக்கட்டை கொண்டு வந்தது, காளைகளை காட்சிப்படுத்தக்கூடிய பட்டியலில் இருந்து நீக்கியது காங்கிரஸ் திமுக, அண்ணா திமுக தான் அதை அமைச்சரவையிலே தீர்மானமாக கொண்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட கேட்டு ஜல்லிக்கட்டை மீண்டும் கொண்டு வந்தது அண்ணா திமுக. காவிரிக்கு கருணாநிதி செய்த துரோகங்கள் அதிகம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல சுப்ரீம் கோர்ட்ல இருந்த கேஸை இந்திரா காந்திக்காக வாபஸ் வாங்குறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மைசூரோட போட்ட ஒப்பந்தத்தை புதுப்பிச்சிருந்தா இந்த காவிரி பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வந்திருக்கு. அதை புதுப்பிக்கல. அன்புக்குரிய பெரியோர்களே, இன்றைக்கு காவிரியில குறுக்கே ஹேமாவதி அணை கட்டும் பொழுது எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று சொன்ன அன்றைய முதல்வர் கருணாநிதி இப்படி பல்வேறு துரோகங்களை இந்த காவிரியின் போது, இந்த காவிரி பிரச்சனையின் போது செய்து ஆட்சியில பதினஞ்சு வருஷம் இருந்தான். அம்மா அவர்கள் போராட்டம் நடத்தினாங்க, அத்தனை விவசாயிகளும் குரல் கொடுத்தார்கள். இந்த காவிரியினுடைய நடுவர் மன்ற தீர்ப்பை மத்திய அரசிதழை நீங்கள் வெளியிடுங்கள் என்று கெஞ்சிய போது காங்கிரசோடு கூட்டணியிலே பதவியில் இருக்கிற அந்த பதவிதான் எனக்கு முக்கியம், என் குடும்பம் தான் முக்கியம் என்று மத்திய அரசிதழை வெளியிடாத நயவஞ்சகர் கருணாநிதி என்பதை நீங்கள் இந்த தலைமுறைக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். அந்த நடுவர் மன்ற தீர்ப்பை மத்திய அரசிதழை வெளியிடச் செய்தது புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அந்த வெளியிட்ட அந்த தீர்ப்பின்படி மேலாண்மை வாரியத்தை காவிரிக்காக அமைத்தது அதிமுக. அந்த போராட்டத்தை முன்னெடுத்தது அண்ணன் edapadiyar தலைமையிலே முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு நாட்டினுடைய பாராளுமன்றத்தை, இந்திய துணைக்கண்டத்தினுடைய பாராளுமன்றத்தை இருபத்தி மூன்று நாட்கள் முடக்கி காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கிறீர்களா இல்லையா என்று சட்டையை பிடித்து உலுக்கி அந்த காவிரி மேலாண்மை வாரியத்தை அமைக்க செய்த அற்புதமான கட்சி, ஆளுமை மிக்க கட்சி, ஆண்மை மிக்க கட்சி அதிமுக. இன்னைக்கு காவிரியை பத்தி பேச என்ன துப்பு இருக்கு? ஏன்னா காவிரி காவிரி பேசுறாங்கன்னு நீங்க நினைச்சு கூடாது. ஏன்னா நீங்க தான் காவிரியை கொண்டாடுகிற முழு உரிமை பெற்றவர்கள் நீங்க. இங்க நீங்க செய்யற அந்த விவசாயம் தான் நாங்க திண்டுக்கல்ல சோறு சாப்பிட முடியும். இன்றைக்கு இந்த காவிரியிலிருந்து வர்ற தண்ணியை வச்சுதான் எங்களை போன்ற அங்கே தென்பகுதியில் இருக்கிற மக்கள் இன்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்கி கொண்டிருக்கிறது. மேகதாதுவில் நாங்கள் அணை கட்ட போறோம் அப்படிங்கிறாங்க. இங்க நம்ம அண்ணன் edapadiyar அவர்கள் சொல்லுகிறார், நம்ம மேகதாதுல அணை கட்ட போறேங்கிறாங்க, நீங்கள் தயவு செய்து அதற்குரிய நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி ஸ்டாலின் இடத்துல கேட்கிறார். ஒரு செங்கல் கூட வைக்க விட மாட்டோம்னு வாயில பேசுறாங்களே தவிர அந்த மேலாண்மை வாரியத்தின் மூலமாக அணை கட்டுவதற்கான கோப்புகள் மத்திய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. எப்படி நீ அனுப்பிச்ச? அதிமுக சுப்ரீம் கோர்ட்ல தடை போட்டிருக்கிறது. மேலாண்மை வாரியத்தின் மூலமாக அணை குறித்த எந்த பேச்சும் பேசக்கூடாது, எந்த பரிந்துரையும் போகக்கூடாது என்று அண்ணன் edapadiyar தலைமையிலான அதிமுக அரசு சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்க. உன் ஆட்சி வந்ததுக்கு பிறகு எப்படி காங்கிரசினுடைய இந்த மேகதாது அணை கட்டுகிற இந்த பரிந்துரை இந்த வாரியம் மூலமாக மத்திய நீர்வள கமிஷனுக்கு போச்சுங்கிற கேள்வியை edapadiyar கேட்கிறாரு. மூச்சு விடாம உட்கார்ந்துருக்கான். ஏன்னா விவசாய பத்தி அவனுக்கு அக்கறை இல்லை. நான் அண்ணன் வரும்போது சொன்னாங்க, இங்க இருக்கிற குருவை குருவை சாகுபடிக்கு பயிர் காப்பீடே கொடுக்கலங்கிறார். எத்தனை விவசாயிகள் இருக்கீங்க உங்களுக்கு தெரியுமா இல்லையா?
அந்த பயிர் காப்பீடை கொடுத்திருந்தா இந்த காவிரி தண்ணி வராம நம்ம பயிர்கள் வறண்டதற்கு இன்றைக்கு ஒரு ஹெக்டேருக்கு எண்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கிடைத்திருக்கும் என்று நம்முடைய முன்னாள் அமைச்சர் அவர்கள் சொல்லுகிறார்கள். நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த edapadiyar ஆட்சியிலே இதே போன்று ஒரு வறட்சி வந்துவிடும் என்பதற்காக பயிர் காப்பீடு குருவைக்கு செய்யலாம்னு சொன்னப்ப மத்திய அரசிடம் கடைசி ஆண்டு எங்களிடத்தில் நிதி இல்லை, தர முடியாது என்று சொன்னார்கள். ஒன்றரை ஆண்டு காலம் நம்முடைய ஆட்சி முடிகின்ற வரை அந்த பயிர் காப்பீட்டை முழு தொகையையும் நம்முடைய மாநில அரசு நிதியிலிருந்து கொடுத்து நம்முடைய விவசாயிகளுக்காக அந்த பயிர் காப்பீட்டை நாம நடத்தணும். ஆனால் இன்றைக்கு திமுக குறுவை சாகுபடி மொத்தத்தையும் பயிர் காப்பீட்டுக்குள்ள கொண்டு வராம இன்றைக்கு விவசாயிகள் காவிரி நீரையும் நமக்கு பெற்றுத்தராம, ஏன்னா நீ எலெக்ஷனுக்கு அங்க போற இல்ல ஓட்டு வாங்கி தர்றதுக்கு, காங்கிரஸுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு, நீ இந்தியா கூட்டணியில இருக்கீங்கல்ல காங்கிரஸ், அப்ப நியாயமா நீங்க அந்த காவிரி நீரை கேட்டு பெறுவதற்கு நீங்கள் அங்கே போயிருக்கணுமா வேண்டாமா? விவசாயிகள் இன்றைக்கு வாழ்விழந்து கிடக்கிறாங்களே, என்ன பதில்? சிந்தித்து பார்க்க வேண்டும். அண்ணா திமுக அப்படி அல்ல. ஒரே ஆட்சி காலத்திலே ஒரே ஆட்சி காலத்துல ஒரு அஞ்சு வருஷத்துக்குள்ள புரட்சி தலைவி அம்மா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு முறை விவசாய கடன் அத்தனை விவசாயிகள் சிறு குறு விவசாயிகளுக்கு தள்ளுபடி பண்றாங்க. அந்த edapadiyar இறுதி ஆண்டிலே மீண்டும் விவசாயிகளுக்கு விவசாய கடன் தள்ளுபடி பண்றாங்க. ஒரு விவசாயிகளுடைய வேதனை அறிந்த முதல்வராக இன்றைக்கு செயல்பட்டார். ஆனால் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் முழுக்க முழுக்க தங்களுடைய குடும்ப நலனை மட்டும் முன்னிறுத்தி ஒரு மோசமான ஆட்சியை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. எது கேட்டாலும் மோடி எதுக்குறேன்றோம். பேசினா நான் மோடி எதுக்குறேன், நான் பெரிய ஆம்பளை சிங்கம் அப்படிங்கிறேன். இந்த மோடி எதிர்ப்பு, ஏன்னா சிறுபான்மை மக்களை ஏமாத்தணும், மோடியை மோடி எதுக்குறேன்னு சொல்லி. எங்க ஊர் காந்தி கிராமத்துக்கு மோடி வந்தப்ப வெள்ளை கொடை கொண்டுட்டு போனார் ஸ்டாலின். எதிர்கட்சியா இருக்கும்போது கருப்பு பலூன் கோ பேக் மோடினா. இப்ப முதலமைச்சர் மோடி வர்றாரு, காந்தி கிராமத்துல வெள்ளை கொடை பிடிச்சிட்டு போறான். என்னடா வெள்ளை கொடை புதுசா பிடிக்கிறான்னா மோடி கோச்சுக்கு வரான். கருப்பு கொடை கொண்டு போனா எதிர்ப்பை காட்டுறோம்னு பயந்துக்குவாங்க. செஸ் ஒலிம்பியாட் போட்டியில வந்து chennai யில விளம்பரம் போட்டு வைக்கிற ஆட்சிக்கு வந்த புதுசுல மோடி படமே இல்ல. ஸ்டாலின் படம், உதயநிதி படம், செஸ் ஒலிம்பியாட் ஒரு நாட்டினுடைய ஒலிம்பிக் விளையாட்டு இந்தியா நடத்துது, அவங்கதான் மோடி அவர்கள் படம் கண்டிப்பா போடணும். அப்ப போடல ஆட்சிக்கு வந்த புதுசுல. இப்போ கேலோ இந்தியா போட்டி நடத்துறாங்க. நம்முடைய இந்தியாவுக்குள்ள நடக்கிற விளையாட்டு போட்டியில மோடி படம் முழு சைஸ்ல இருக்கு, ஸ்டாலின் படம் பக்கமா போட்டிருக்கான். யாரா பிரிண்ட் அடிச்சா? tamilnadu அரசு தான். யாரா அடிச்சா? tamilnadu அரசு தான். எப்படா நீங்க நண்பர்களா? நீங்க சிறுபான்மை மக்கள் பூரா நீ ஏதோ பெரிய மோடிக்கு எதிராக சண்டை போட போற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருக்காங்களே. இதை விட பெரிய கொடுமை என்னன்னா, அடுத்த நாள் முரசொலி பக்கத்துல மோடி ஸ்டாலின் முத்தம் கொடுத்துக்கிற மாதிரி மூணு பக்கத்துக்கு படம் போட்டிருக்கான். அது தினமலர்ல போடு, தினத்தந்தியில போடு, தப்பு இல்ல. முரசொலி திமுகவுடைய தொண்டன் படிக்கிற பத்திரிகை. நீ மத்திய அரசு எதிர்ப்புங்கிற, மத்தியன்னு சொல்லாம ஒன்றியன்னு சொல்ற, மோடி அவர்கள் பாசிசம்னு சொல்ற, சொல்லு, அந்த எதிர்ப்பை காட்டணும் இல்ல ஆம்பளை சிங்கம். முரசொலியில மூணு தடவை ஸ்டாலின் ஒரு தடவை பொக்கே கொடுக்குறார், அடுத்து மோடி ஒரு தடவை பொக்கே கொடுக்குறார், அப்புறம் உதயநிதி ஒரு பொக்கே கொடுக்குறார், இவர் பக்கத்துல இருந்து சிரிக்கிறாரு, இளவரசர் கொடுக்கறத பார்வையிட்டு ரசிக்கிறாரு. அப்ப யாரை ஏமாத்துறீங்க நீங்க? ஆனால் அண்ணா திமுக அப்படி அல்ல. அன்புக்குரியவர்களை, இங்க இருக்கிற இளைய சமுதாய தம்பிகளும் தங்கைமார்களும் தெரிந்து கொள்ள வேண்டும், என்றைக்குமே அண்ணா திமுக மத்திய அரசுக்கு அடிமையாக இருந்ததில்லை. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு என்றைக்குமே அது அடிமையாக இருந்ததில்லை என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்மள அடிமைன்னு சொல்லிதான் அவன் ஓட்டு வாங்கலாம்னு பாக்குறான்.
ஒரு நாலு உதாரணத்தை மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். அந்த edapadiyar ஆட்சியில் இருந்த போது பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி வேல் யாத்திரைன்னு ஒன்று நடத்தினாங்க. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியும். அவருடைய கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக வேல் யாத்திரை நடத்தினாங்க. edapadiyar கடவுளுக்கு எதிரானவர் அல்ல. முருகனுடைய தைப்பூசத்துக்கே அரசு விடுமுறை அறிவித்து நம்முடைய இந்து மதத்தினுடைய கடவுள் முருகனுக்கு பெருமை சேர்த்த அண்ணன் edapadiyar அவர்கள் வேல் யாத்திரை நடத்துற வேலை இருக்கக்கூடாது. இங்கே மதத்தை வைத்து மக்களை பிரிப்பதற்கு அதிமுக ஆட்சியில இடமில்லை. அமித்ஷா சொன்னாலும் சரி, ஆண்டவனே சொன்னாலும் சரி, வேல் யாத்திரை நடத்தக்கூடாது, ரத்து பண்ணுங்க. எல் முருகனை எத்தனை இடத்துல அரெஸ்ட் பண்ணணுமோ பண்ணுங்கன்னு சொல்லி அந்த வேல் யாத்திரைக்கு தடை போட்டோம். இந்த நீட் ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீட்டுக்கு அந்த edapadiyar சட்டம் போட்ட பொழுது கவர்னர்கிட்ட சொல்லிட்டா மத்திய அரசு கையெழுத்து போடாத, இந்த சட்டத்திற்கு கையெழுத்து போடாத என்று சொன்ன போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே ஒரு முதலமைச்சருக்கு இருக்கிற தனி அதிகாரம் ஆர்டிகல் சிக்ஸ்டி டூ படி இதை கவர்னர் கையெழுத்து இல்லாமல் அவசர சட்டமாக பிரகடனப்படுத்துகிறேன் என்று சொல்லி அந்த ஏழு புள்ளி அஞ்சை இன்றைக்கும் சட்டமன்ற குறிப்பில் இருக்கிறது அவசர சட்டமாக அந்த edapadiyar கொண்டு வருகிறார். ஒரே வாரத்திலே கவர்னர் பணிந்து நானே கையெழுத்து போடுறேன்னு சொல்லி அவரே கோப்பை கேட்டு வாங்கி கையெழுத்து போட்ட வரலாறு அதிமுகவுடைய வரலாறு. காவிரி பிரச்சனைக்காக இதே பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் பொழுதுதான் இருபத்தி மூன்று நாட்கள் நாடாளுமன்றத்தை முடக்கி tamilnadu விவசாயிகளுக்காக காவிரி மேலாண்மை வாரியம் அமைத்தது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கும் contempt of court, contempt of court யாருக்கு அங்கேயே போடுறோம். மத்திய அரசு எதிர்த்து கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் போட்டு அந்த மேலாண்மை வாரியத்தை அமைத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் இருக்கிற எல்லாத்து மேலையும் இடியை ஏவி விடுறான். எல்லா கட்சிகளுக்குள்ளும் குழப்பத்தை உண்டு பண்ணி தன் கட்சியை வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அண்ணன் edapadiyar என்கிற ஒரே ஒரு பச்சை தமிழன், அந்த ஒற்றை ஆளுமைதான் பாரதிய ஜனதா கூட்டணி என்றைக்கு பேரறிஞர் அண்ணாவை இழிவாக பேசியதோ, என்றைக்கு அண்ணாமலை புரட்சி தலைவி அம்மா அவர்களை தவறாக பேசினார்களோ, ரெண்டு கோடி தொண்டரும் தனியாக இருந்து உன்னை தேர்தலிலே சந்திக்கிறோம் என்று சொல்லி அழகா அந்த கூட்டணியை விட்டு டீசெண்டா வெளியே வந்து தனித்து நின்று பார்த்துக் கொள்வோம் என்று சிங்கம் போல பாரதிய ஜனதாவிற்கு எதிராக இன்றைக்கு புதிய கூட்டணியை உருவாக்கி கொண்டிருக்கிற புரட்சிகரமான தலைவன் புரட்சி தமிழன் அண்ணன் edapadiyar என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். tamilnadu டில் இருக்கிற மக்களுக்கு எடுத்துச் சொல்லுகிற கடமை அதிமுக தொண்டனுக்கு இருக்கிறது. இந்த தேர்தல் வேட்பாளருக்கான தேர்தல் இல்ல, அதிமுகவுடைய தெம்பு என்ன, கட்ஸ் என்னங்கிறத tamilnadu மக்களுக்கு காண்பிப்பதற்கான தேர்தல். அம்மா இருக்கப்ப முப்பது சதவீத ஓட்டு, edapadiyar தலைமையிலே நாடாளுமன்றத்திலே முப்பத்தி ரெண்டு சதவீத ஓட்டு வாங்கிட்டோம்னு சொல்லி காலரை தூக்கி விட்டுட்டு அதிமுக தொண்டை கம்பீரமா நடப்பதற்கு ஒரு மாத காலம் நாம் உழைக்க வேண்டும். மக்களிடத்திலே சென்று உண்மையை சொல்ல வேண்டும். தாய்மார்களுடைய கொந்தளிப்பை நீங்க பாத்தீங்க, பின்னாடி இருக்க கட்சிக்காரங்க எவ்வளவு கோபமாக இருக்கிறார்கள் திமுக மீது. நீங்கள் அவர்களிடத்திலே எடுத்து சொல்லுங்கள். பிஜேபி ஒண்ணு எம்ஜிஆர் கொண்டு வராத திட்டத்தை ஒண்ணு பிஜேபி வந்து கொண்டு வர போறது இல்ல. எல்லா வீட்டுக்கும் கரண்ட் கொடுக்கிறேன்னு மோடி சொல்றாரு. எங்க தலைவர் எம்ஜிஆர் எண்பதுலயே ஒரு குடிசைக்கு ஒரு விளக்குன்னு திட்டம் போட்டவர். பத்து ரூபாய்க்கு குண்டு பல்பும் கரண்ட்டும் வாழ்நாள் முழுவதும் இலவசமாக கொடுத்தவர். பிரதம மந்திரி வீடு இன்னைக்கு மோடி சொல்ற தொகுப்பு வீடுகள் என்று சொல்லி என் தலைவன் எம்ஜிஆர் ஆதிதிராவிடர் காலனி அத்தனையிலும் வீடை கட்டி சாவியை கையில கொடுத்தார். உன் பிரதம மந்திரி வீடை நாங்க தான் கட்டணும், அதுக்கு பணம் வருமா வராதான்னு எங்களுக்கு தெரியாது, தெரிந்து கொள்ள வேண்டும். நீ சொல்ற பயிர் காப்பீட்டு திட்டம், இன்றைக்கு பிரதமருடைய பயிர் காப்பீட்டு திட்டம் எண்பத்தி மூணுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் டெல்டா உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களுக்கு பரிச்சாத்திய முறையிலே அறிவித்த வரலாற்று சான்று எங்களிடத்தில் இருக்கிறது. அண்ணா பத்திரிகையில போய் எடுத்துப்பார், எம்ஜிஆர் பயிர் காப்பீடு எந்த ஆண்டு கொண்டு வந்தாருன்னு தெரியும். இப்படி தேசிய கட்சிகளுக்கு வழிகாட்டுகிற இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கிறது. பள்ளி படிப்புல உயர்கல்வியில் அதிகமா சேர்றது யாரு? இந்தியா முப்பத்தி ரெண்டு சதவீதம்னா tamilnadu ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். அதிகமான உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்கிறது இந்தியாவில யாரு நம்பர் ஒன்? edapadiyar அம்மாவும் ஆண்ட தமிழகம் அஞ்சு முறை ஃபர்ஸ்ட் பிரைஸ். இந்தியாவிலே நெல் உற்பத்தி அதிகமாக செய்த மாநிலம் எது? அந்த edapadiyar ஆண்டிய tamilnadu ஐந்து முறை கிருஷி கர்மான் விருது மத்திய அரசிடமிருந்து வாங்கியிருக்கோம். ஒவ்வொரு முறை எத்தனை லட்சம் பண்ணணுமோ அத்தனை லட்சம். இப்படி எல்லா துறையிலும் சாதனை படைத்திருக்கிற நாம் தலை நிமிர்ந்து மக்களிடத்திலே சென்று நாம் செய்த சாதனைகளை சுட்டிக்காட்டி அவர்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். இது நம்முடைய காலம். மக்கள் நம்மை நோக்கி திரும்பி இருக்கிறார்கள். அன்புக்குரியவர்களை, உண்மைகளை உடைத்து பேசுங்கள். நம்முடைய மௌனம் திமுகவிற்கு சாதகமாக மாறிவிடும். அவன் பொய்யையும் பணத்தையும் எடுத்துக்கொண்டு களத்திற்கு சென்று கொண்டிருக்கிறான். நாம லேட்டா போனாலும் லேட்டஸ்டா போகணும். உண்மையோடு செல்லுங்கள், உறுதியோடு செல்லுங்கள். அந்த edapadiyar கரத்தை வலுப்படுத்துவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.